இன்று நான்காம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் பன்னிரண்டு மணி தொடக்கம் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். பழைய கடனை தீர்க்க புது வழி யோசிப்பீர்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சினை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் நிம்மதி கிட்டும். உழைப்பால் உயரும் நாள். ரிஷபம், குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் பழைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். கடகம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். நெருங்கியவர்கள் சிலரால் தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டி வரும். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சினைகள் வந்து நீங்கும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். சிம்மம், குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் சங்கடங்கள் வரும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். கன்னி, குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சிலர் உங்களிடம் கேட்ட உதவியை செய்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் எல்லோராலும் மதிக்கப்படுவீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். துலாம், உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். நம்பிக்கைக்குரியவர்களை ஆலோசித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள்.
விருச்சிகம், குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடல் நலம் சீராகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். தனுசு, சந்திராஷ்டமம் நீடிப்பதால் ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற டென்ஷன் இருக்கும். சிறு சிறு அவமானம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை குறை கூற வேண்டாம். சிக்கனம் தேவைப்படும் நாள். மகரம், பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். கும்பம், ராஜதந்திரமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உங்களால் பயனடைந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மீனம், குடும்பத்தில் உங்கள் கையோங்கும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள்.